ஊருக்குள்ள என்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டு யார் அரெஸ்ட் ஆனாலும் அரெஸ்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட அமைதியாக தப்பாக இருக்கிறாங்க. ஆனால் எவன் அரெஸ்ட் ஆனாலும் இங்கே ஒரு ஆள் எந்திரிச்சு அலற ஆரம்பிச்சிருது. இந்த ஆம்புலன்ஸுக்கு மேலே வச்சிருக்க சைரன் மாதிரி உய் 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 கத்த ஆரம்பிச்சிடுறாப்புல போட்டுட்டு. ஆனால் அவங்களுக்கு டவுட்டு, அரெஸ்ட் ஆனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டவுட்டு, நம்மளை தானே அரெஸ்ட் பண்ணாங்க, இவர் ஏதோ இவரையே அரெஸ்ட் பண்ண மாதிரி ஏன் இவ்வளவு பில்டப் கொடுக்குறாப்புல, எமோஷன் நம்மளை விட பயங்கரமாக இருக்க. ஓ நீ அப்படி வர்றியா அப்படின்ற மாதிரி எப்படி இங்கே பிடிச்சாங்கன்னா அங்கேயும் ஒரு நாளைக்கு பிடிக்கத்தானே போகிறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியாம ஒரு அணுவும் அசையாது. அண்ணனுக்கு ஒரு பங்கு அத்தனையும் உண்டு. இல்லைப்பா இதை நான் சொல்லலை, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதை வந்து இப்போ எப்படி அண்ணன் சமாளிச்சார்னா அதுதான் அதில் இருக்கிறதுலே அல்டிமேட்டு. அதாவது பணத்தை ஏமாந்தவங்க அவங்களுக்கு பணத்தை மீட்டு கொடுக்கணும். அதே நேரத்தில் இவர் மேலே பாசக கூட கூட்டணி வச்சிருக்க ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து அவர் வந்து பழிவாங்கும் நடக்கல. பயமுறுத்த பார்த்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லணும். ஒன்று இங்கிட்டு குத்து, இல்லை அங்கிட்டு குத்து, எதையாச்சும் ஒரு சைடு தானே குத்தணும். ரெண்டு பக்கமும் கடந்து குத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. இதை போய் சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லணுங்கிறத சொல்கிறேன், உள்ளே போய் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பு. எல்லாரும் அண்ணாமலை அண்ணனா ஆச்சரியமா பார்க்குறாங்களா, மேலையும் கீழையும். இப்படி ஒரு காரியத்தை ஒன்றை தவிர வேற எவனாலும் செய்ய முடியாதுப்பா, சாதிச்சுட்டேன். ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தோம், இந்த கட்சிக்கு உள்ள உறுப்பினராக தான் அண்ணன் வந்து அப்படிப்பட்ட ஆட்களை சேர்க்கிறாப்புல. எவ்வளோ ரேட்டிங் இருக்குது, எவ்வளோ கேஸ் வாண்டட் இருக்குது, எவ்வளோ சீட்டிங் இருக்குது, எவ்வளவு அடிச்சிருக்கு, இந்த கணக்கில் தான் வந்து அண்ணன் போஸ்டிங் போகிறாப்புலன்னு ஊருக்குள்ளே எல்லாரும் ஒரு மாதிரியாக பேசிக்கிட்டாங்க. ஆனால் அண்ணன் அந்த ஸ்டேஜையெல்லாம் நான் எப்பயோ தாண்டிட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியமான சம்பவம். உள்ளுக்குள்ளே இல்லை குமார், கூட்டணி கட்சியவே நான் அப்படித்தான் வச்சிருக்கேன்னு சொல்லி அவர் கூட தான் எத்தனை நாளாக ஒட்டி உறவாடினார். தேவநாதன் யாதவ் அண்ணன் அவர் இல்லை, அவர் பண்ண காரியம் வந்து மட்டமானதாக இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மரியாதையை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவரை நம்பி ஒரு 2 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சிவகங்கை தொகுதியில் இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய பாராளுமன்ற வேட்பாளர் அவர் தான். அவரை நம்பி கிட்டத்தட்ட 1,95,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க சார்.
அவருக்காக போட்டாங்களோ கட்சிக்காக போட்டாங்களோ எதுக்காக போட்டாங்களோ, ஆனால் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவரை அண்ணேன்னு கூப்பிட்றேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அது 1,95,000 உசுறு, அது அந்த ஒத்த உடம்புக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ அவரை வெறும் நாடாளுமன்ற வேட்பாளர் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது தப்பு. அவர் இந்த இது அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகத்தோட ஒரு தலைவர், ஒரு கட்சி வச்சு நடத்துகிற ஒரு கட்சியோட தலைவர். அத்தோட நிப்பாட்டினா கிடையாது. அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், டிவியெல்லாம் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது இல்லாமல் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் இந்த மயிலாப்பூர் இந்து, அது ரொம்ப முக்கியம். இந்த மயிலாப்பூர் இந்து பர்மனண்ட் ஃபண்ட் அந்த இதோட வந்து இப்போ தலைவராக இருக்கிறவர் அவர் தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பதவிகள் அண்ணனுக்குள்ளே வந்து பின்னாடி இருக்குது. அவ்வளவு சுமையும் சுமக்க முடியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு அவரைத்தான் அப்படியே சக்காயை பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க, போங்க சார் அப்படின்ட்டு. இது ஏதோ யாரோ தூண்டி விட்டது, யாரோ ஏவி விட்டது, பொய்யை பரப்பி விட்டது, அவர் பேரில் கலங்க கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, இவர் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் உள்ளே போட்ட காசை வெளியில் கொடுக்கல, வட்டியும் வரல அசலும் வரல. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. 1 2 இல்லை, கிட்டத்தட்ட 525 கோடி ரூபாய். ஆக்சுவலி இவரை ஆதரித்து அந்த பக்கம் காரைக்குடி பக்கம், புதுக்கோட்டை பக்கம், எல்லா சைடும் வந்து சிவகங்கை பக்கம் ஐயா அமித்ஷா அவருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி ஓட்டுக்காக வந்து உங்ககிட்ட கேட்க வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசி நேரத்தில் கேன்சல் ஆயிடுச்சு. அது ஏன் காரணம் அப்படின்னா, இந்த பிரச்சனை அப்பயே பெருசாச்சு. எலெக்ஷன் டைம்லையே என்ன பெருசாச்சுன்னா வெளியில் வர விடாமல் அந்த எலெக்ஷன் இதில் இது சுத்தமாக அமைங்கிருச்சு. பெருசாக எதுவுமே எடுக்கல. ஏன்னா அந்த டைமில் எல்லாரும் இப்போ வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஓட்டு போடுறவங்களும் சரி, ஓட்டு கேட்குறவங்களும் சரி. அதனாலேயே ஒருவேளை இவர் அங்கே போயிருந்தா, இப்போ எப்படி ஐயா மோடி அங்கே பிரஜ்வல் ரேவண்ணாவா அங்கே கர்நாடகத்தில் ஒருத்தர்கிட்ட சிக்கி சின்ன பின்னமானாப்புல இல்லை, வேர்ல்டு வைடு ஐயா பயங்கரமான ஃபேமஸ் ஆகிட்டாப்புல. அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை பண்ணுற ஒரு ஆளுக்கு ஓட்டு கேட்டு இந்திய பிரதமர் போயிருக்காரு. அவருக்கு தெரியாமல் தான் போயிருந்திருப்பார். அது அன்னைய ரேஞ்சுக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இது கூட தெரியாமலே இவரை வேட்பாளராக நிப்பாட்டி வச்சுருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அங்கேயும் வந்து விழுந்திருக்கும். அதையெல்லாம் தொடச்சிட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி உஷார். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் உஷாராயிட்டாப்புல ஐயா அமித்ஷா வரலன்ட்டார். காரணம் உள்ளுக்குள்ளே ஏதாவது உண்மையை சொல்லியிருப்பாங்க, வெளியில் நம்மக்கிட்ட கேட்குறப்ப அதெல்லாம் எதுவும் சொல்லல. அவருக்கு இந்த சைடு வர முடியலப்ப, அந்த சைடே வேலையை நிறையா இருக்குது, அதனால் அப்படி போயிட்டாருன்ட்டாங்க. இது அப்பயே வந்தது. இப்போ ரீசெண்ட் ஆகஸ்ட் 6ஆம் தேதி அதில் உள்ள அந்த பணம் போட்டவங்க அந்த ஃபண்டு எங்களுக்கு வேணும், என்ன ஆச்சு என்ன பதில் சொல்லுங்க போராட்டம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேற்று கேட்கல, ரொம்ப நாளாக கேட்குறாங்க. இந்த ஃபண்டு வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பித்ததா இந்த ட்ரஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 1874 எவ்வளவோ கிட்டத்தட்ட 150 வருஷம் இது வந்து, அதான் ஆட்கள் மாறுவாங்க, அந்த தலைவர்கள் மாறுவாங்க, அந்த நிறுவனம் அப்படியே தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 150 வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கு. எல்லாருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்திருக்கு. முதல்ல அதை தெரிஞ்சு, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதை ஹேண்டில் பண்ண விதம் அப்படி, அது மேலே உள்ள ஒரு நம்பிக்கை. ஏன்னா இங்கே இன்வெஸ்ட் பண்ணவங்க ஒவ்வொருத்தரும் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. ஸ்டேட்டில், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ பெரிய பெரிய பதவிகளிலிருந்து லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க. அதாவது 525 கோடி, இதில் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பர்மனண்ட், அதுக்கு பேரை பர்மனண்ட் அந்த ஃபண்ட் லிமிடெட் தான். அந்த பர்மனண்ட்டாக வந்து அங்கே 5000 பேர் இருக்காங்க, அந்த ஹோல்டர்ஸ், அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ். அது ஏன் அப்படின்னா அவங்க வந்து அந்த வட்டியை கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10லேருந்து 15% ஒரு வருஷத்துக்கு வட்டின்னு வச்சுங்க, ஒரு 15%க்கு வச்சுக்கோ. நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு. எங்கேயுமே கொடுக்க மாட்டான். ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 150 இயர்ஸில் இது வரைக்கும் ஒரு தடவை கூட இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்ததில்லை. அப்புறம் முழுக்க முழுக்க உங்களுக்கு யார் அதிலே அழகாக போட்டிருக்காங்க, இந்து, அவங்க யாருக்காக நடத்துகிறாங்க, யாரெல்லாம் உள்ளே இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் இப்போ போராடுறாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ பேருமே இந்து தான் இங்கே. இப்போ தேவநாதன் யாதவுக்காக யாரும் சூழ்ச்சி பண்ணி சதி செஞ்சு சொல்லக்கூடாத சொல்லி புரளியை கிளப்பி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நியாயமாக இவங்க இந்த கேஸை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகணும்னு அவங்களே நினைக்கல. எவ்வளோ தூரம் நம்மளால் பேசி சால்வ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இவங்க எல்லாம் என்னத்தை பண்ணிட போகிறாங்க, என்ன பண்ணாலும் நம்ம சொல்கிறத கேட்டு பேசாமல் இருந்துருவாங்க அப்படின்னு நினச்சாங்களோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு பதிலே சொல்லலை. அதுக்கப்புறம் தான் பதறி அடிச்சுட்டு போயிருக்காங்க. அதுலேயும் ஒரு 150 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் வரும், ஏப்பா 5000 பேரில் ஒரு 150 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, மீதம் 4850 பேர் பேசாமல் தானே இருக்கிறாங்க. அப்போ இந்த 150 பேர் ஏதோ சதி செஞ்சு அவங்கள மாட்டி விடுறதுக்காக கூட இருக்கலாம். அதாவது அந்த இது டெபாசிட் அந்த இது முடியும் இல்லைங்களா, அந்த டென்யூர் முடியும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று வட்டி கொடுக்கணும், இல்லை அசலை கொடுக்கணும், இல்லை ரெண்டு சேர்த்து கொடுக்கணும். இவங்க இருக்கிற அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் ரெகுலராக ஒரு சிட்ஃபண்ட் கம்பெனியில் ஒரு ஃப்ராட் தனம் பண்ணுவாங்க. ஒரு செக்கை கொடுத்து போட்டு அந்த நேரத்துக்கு அந்த பிரச்சனையை அப்படியே அடித்து உடச்சிட வேண்டியது. இவங்க 150 பேர் அந்த செக்கை வாங்கிட்டு போயிருக்காங்க, 150 செக்கும் பவுன்ஸ் பேக்கு. இப்படி ஒரு அபாரமான சுனாமி பவுன்ஸ் பேக்கை எவனுமே எதிர்பார்த்தது இல்லையா அது வரைக்கும் எங்கேயுமே. அட் அ டைமில் அங்கே தான் உஷாராயிருக்காங்க அத்தனை பேரும். இதில் ஏதோ ஒரு ஃப்ராடு உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு. நாம் கேள்விப்பட்டது எதுவும் பொய் கிடையாது. 525 50 கோடி ரூபாய் இல்லாத ஒரு நிதி பண்ணி என்னது அது? அதுலேயும் 150 பேருக்கு வந்து அதிகபட்சம் போனால் எவ்வளோ போட்டு கொடுத்துருப்பாங்க? 500 ஒரு அதிகபட்சம் போனால் 15-20 கோடி அவ்வளோதான் இருந்திருக்கும் 150 பீப்புளுக்கு. அதுக்கு மேலே இருந்திருக்காது. 20 கோடி ரூபா கூட இல்லாத ஒரு நிறுவனம், நிதி நிறுவனம் 150 வருஷமாக நடக்குது, 5000 பேர் வைப்பு தொகை. அப்படி என்னப்பா வச்சிருக்கா? கம்பெனி பேரில் தான் செக் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ தான் ஒட்டு மொத்தமாக திவாலோ உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லையோ, இருந்த காசெல்லாம் எங்கே போச்சு? இப்போ அதைத்தான் கேட்குறாங்க எல்லாரும். அதாவது நீ சுருட்டிக்க பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, யார்கிட்ட வேணாலும் பண்ணிக்க, என் காசை என்கிட்ட கொடுத்துரு. இது அத்தனை பேர் இறங்கி இது அப்போவே இல்லை. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு ஆளுக்கு எப்படி பாராளுமன்ற சீட்டு கொடுத்தாங்க? ஏன்னா இந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரியாமல் கொடுத்தது வேற, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ யாருமே வந்து அப்படி என்ன அப்படி ஒன்றுமே தெரியாமல நீங்கள் சீட்டை கொடுத்துட்டியா எல்லாருக்கும்? யார் யார் எங்கெங்கே நிற்க வைக்கணும், எது எதுக்கு நிற்க வைக்கணும் எல்லாம் தெரியும்ல. இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்காங்க 10 மணி நேரம். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, ஒரே நேரத்தில் இவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து கேட்டதுனால எங்களால் கொடுக்க முடியல. இப்போ திடீர்னு ஒரே நேரத்தில் ஒரு 500 பேர் நான் என் ஃபண்டை வித்ட்ரா பண்ணுறேங்கிறான். அவனுக்கு நீ என்ன பண்ணுவ? அதிகபட்சம் போனால் ஒரு நாள் டைம் கேட்கலாம், 2 நாள் டைம் கேட்கலாம், இல்லை ஒரு வாரம் டைம் கேட்கலாம். நீங்கள் ஒரு 2 வருஷம் கொடுங்க, நான் உங்கள் பணத்தை கொடுத்து அப்படியா கேட்பியா? அப்படி கேட்பாங்க. அதான் அவங்க டைம் முடிஞ்சதை தான் கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சாங்க, பாதியில் முடிஞ்ச பணத்தை அவங்க கேட்கல. நான் கட்டின வரையும் கொடுன்னு காலரை பிடிச்சி இழுக்கலை. அவங்க கேட்டது என்னோட அந்த டைம் முடிஞ்சிச்சு. அந்த டைம் முடிஞ்சோடனே எனக்கு அது மறுபடியும் ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா ரீஃபண்ட் ஆகி உள்ளே வந்திருக்கோம் பூமராங் மாதிரி. இவங்க அதை பண்ணலை, ஏன்னா உள்ளே இல்லை. இதில் அண்ணாமலை சொன்னது அல்டிமேட். அவர் என்ன சொன்னார்னா, பணத்தை முதலீட்டாளர்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும். சரி, யார் பணத்தை அடைச்சா? இவர் தான் அடைச்சார். ஆனால் அவரை நீங்கள் பழி வாங்குற எண்ணத்தோடு ஏதாவது பண்ணீங்கன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னையா இது, எவ்வளவு இடத்துல தான் நீ காசை வாங்கி வச்சிருக்க அப்படின்ற மாதிரியே இருக்குப்பா. இப்போ ஒரே ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன், எல்லாம் இதெல்லாம் எது உண்மையெல்லாம் கிடையாது, ஒரு ஒப்பீனியன். ஓகே, இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஆளையாக பிடிச்சி ஆள் ஆளுக்கு எவ்வளோ வடிச்சாங்கன்னு அவங்கள விசாரிக்கிறத விட அண்ணனை கூப்பிட்டு வச்சு ஒரு வழியாக ஒரு லிஸ்ட்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா எங்கெங்கே ஒளிஞ்சிருக்கிறாங்க, இல்லை எவ்வளோ பேர் வெளியில் வருவாங்கன்னு ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது உங்களுக்கு எனர்ஜியும் சேவு, அதே நேரத்தில் டைமும் சேவு. அண்ணனும் வந்து ஒரே அடியாக எல்லாருக்கும் அட் அ டைமில் செட்டில்மெண்ட்டை முடிச்சிடல. ஏன்னா எப்போ எது போனாலும் இந்த இடத்துலையும் கூட பழி வாங்கின எங்கே முடிஞ்சா அந்த இடத்துக்கு உள்ளே போய் நான் கேரண்டி. devanathan yadav அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவர் ஒரு ப்ரௌட் ஹிந்து, ஒரு ஸ்ட்ராங் மோடி ஃபாலோவர். நீங்கள் எல்லாம் கவலையப்படாதீங்க. உண்மையான மோடி ஃபாலோவராக இருந்தால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவரை நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது. உங்கள் பணம் உங்கள் வீடு தேடி வரும், அதுக்கு நான் கேரண்டி, மோடிக்கா கேரண்டி. சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அண்ணன் இதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது இந்த பக்கம் உட்காந்து இப்படி மட்டும் மிரட்ட தெரியுதுல்ல பழி வாங்கும் நடவடிக்கைன்னு, அங்கே போய் உட்காந்து உங்கள் பணத்துக்கு நான் பொறுப்பு, என்னைய நம்ப மாட்டீங்களா கேட்க வேண்டிய அங்கே இருக்கிறவங்கள சொல்லுவாங்களே, he is the next prime minister, வருங்கால பிரதமரை வாக்கு கொடுக்குறாரு, போய் வாங்கிக்கோங்க, ஏன் வேண்டான்றிய, போய் கேளுங்க. இப்போ மட்டும் கவர்மெண்ட் வரணுமா?
அப்படிலாம் கேட்க மாட்டோம். வரணும், யார் பண்ணாலும் கவர்மெண்ட்டு அவசியம் வரணும், எல்லாம் செய்யணும். நான் கேட்குறது இப்போ அண்ணனை, பெரும்பான்மையான இந்துக்கள் பணத்தை பிரித்து கொடுப்பாங்களா? கோயிலில் கொடுக்குற பணத்தை இந்த தான் உண்டியலை தூக்கி போட்டது எப்படி எடுத்துகிட்டு ஓடிட்டாங்கன்னு பார்த்தீங்கல்ல? பார்த்தீங்க. இது வெளியில் இப்போ கூப்பிட்டு வச்சு உள்ளுக்குள்ளே சமரசம் பேசுவாங்க சார், வேறு எதுவும் நடக்காது சார். எப்படி? ஏன்னா இது ஒரு இஷ்யூ போதும். இந்துக்களை காப்பாற்ற போகிற எங்கே பாருக்கே அத்தனை பேரும் ஓடியாங்க ஓடியாங்க, தயவு செய்து ஓடியாந்து காப்பாற்றி கொடுங்க. கதறாங்க இவங்க, கதறதெல்லாம் உங்கள் காதில் கேட்கவே இல்லையா? இல்லை அவங்க எல்லாம் இந்துக்களிலே முடிவு பண்ணிட்டீங்களா? அதனால கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறது நம்மளால் அப்புறம் எப்போ நான் கட்சி நடத்த வரேன்? எங்கே கேளுங்க பார்ப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது இப்பயும். ஆனால் சில சட்ட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சர்க்கஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுக்கும் யாரும் கவலைப்படாதீங்க. யார் யார்கிட்ட பணம் எவ்வளோ, ஏன்னா சென்டர் ஆஃப் the சிட்டியில் உட்கார வச்சு அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக பிடிச்சி கொடுத்தா எங்கேயோ வெளியிலலாம் போயிருக்காது. ஆனால் திருத்திருப்புன்னு அதை நான் தேர்தலுக்கு செலவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டானா என்னங்க பண்ணுவீங்க? இருக்கவே இருக்கார் அண்ணன், அப்புறம் அதுக்கு மேலே என்ன இருக்குது? எப்பா உன்னால தான் செலவழிச்சாராம், பேசுனீல்ல, காசை திரும்ப கொடுத்துன்னு அவர்கிட்ட கேட்டுடலாம். ஆ கேட்க தயாராக இருக்கா? தைரியம் இருக்கா? முதல்ல எத்தனை பேருக்கு பணம் வேணும்னா கேளுங்க, இல்லாட்டி பேசாமல் இருங்க, அவ்வளோதான். நன்றி.
Taste Daily. Taste the Daily.